வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. காலம் படபடவென்று ஓடியதன் விளைவாய் அஞ்சனாவும் அர்ஜுனும் தங்களது இறுதி ஆண்டை முடிக்கும் நிலையிலிருந்தனர். அர்ஜுனுடன் வீட்டு கூடத்தில் அமர்ந்திருந்த அஞ்சனா, படிச்சு முடிச்சு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற அஜு என்று கேட்க, அடுத்து இன்னும் ஒரு டிகிரி பண்ணலாம்னு இருக்கா அஞ்சுமா, நீ என்ன பண்ண போற என்று கேட்க, நான் ஜாப் போயிடலாம்னு யோசிக்கிறேன் அஜு, ஆனா எம்ப்ராய்டரிக்கு கிளாஸ் போகலாம்னு இருக்கேன் என்று அஞ்சு கூற, சூப்பர்டா என்றான். மாமா கம்பெனிலேயே வேலை பார்க்கலாம்னு இருக்கேன் என்று அவள் கூற, புரியல அஞ்சு, வேலை பார்க்க போறியா என்று கேட்டான். ம், ஒரு நார்மல் ஸ்டாஃபா அங்க ஜாயின் பண்ண போறேன் என்று அவள் கூற தங்கையை மெச்சுதலாய் பார்த்தான். தன் திறமைக்கும் தகுதிக்கும் போதுமான வேலையே தற்போது போதும் என்றும், யஷ்வந்த் மனைவி என்ற பட்டத்திற்காக கிடைப்பதை விட அஞ்சனா படித்த படிப்பிற்காக கிடைப்பதே தனக்கு பெருமை என்றும் முந்தைய நாள் யஷ்வந்திடம் பேசியதை பற்றி அவள் கூற, சூப்பர்டா பாப்பா என்று அர்ஜுன் கூறினான். அவன் கண்கள் ஆனந்தமாய் பணிய, கண்ணீர் சோகத்துல மட்டுமே வர்றது கிடையாது என்ற யஷ்வந்தின் வரி மனதில் தோன்றி அவளை புன்னகைக்க வைத்தது. அங்கு வந்த அமுதா, என்ன டிஸ்கஷன் போகுது என்று கேட்க தாயிடமும் அதை கூறினாள். சில மாதங்கள் முன்புதான் அமுதாவுடன் சகஜமாக பேச துவங்கியிருந்தாள் அஞ்சனா. மனநல ஆலோசனைகள் எல்லாம் முடிந்தும் அன்னை விடயத்தில் மட்டும் கடந்து வர அவளுக்கு சில காலம் தேவைப்பட்டது. இன்னமும் அந்த விடயத்தில் அன்னை செய்ததை ஏற்க முடியவில்லை என்ற போதும் முடிந்து போன ஒன்று என அதை கடந்து வர பழகியிருந்தாள் பெண். சூப்பர்டா கண்ணா, நல்ல முடிவு என்று கூறிய அமுதாவுக்கு மகளின் இந்த பரிமாணம் அத்தனை சந்தோஷத்தை கொடுத்திருந்தாலும் அவள் இந்த நிலையை அடைய எதிர்கொண்ட துன்பங்கள் அனைத்துக்கும் தானே காரணம் என்ற குற்ற உணர்வும் அவரை வெகுவாக வருத்தியது. அதற்கு அவரால் மன்னிப்பும் கேட்க முடியவில்லை. கேட்டாலும் அஞ்சனா மன்னிக்கப் போவதில்லை. இருவரும் அது குறித்து பேசுவதை முற்றிலுமாக தவிர்த்து சுமூகமான உறவுக்குள் நுழைந்திருந்தனர். யாழினிக்கு இப்ப எத்தனை மாசம்டா என்று அமுதா வினவ, அஞ்சு மாசம் ஆச்சுமா, யமு அத்த ஏழாவது மாசம் வளைகாப்பு பண்ணி கூட்டிட்டு வரலாம்னு பாக்குறாங்க.
அர்ஷித் அண்ணா என்ன அவசரம், ஒன்பதாவது மாசம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு என்று கூறி சிரித்தாள். ஆம், அர்ஷித்திற்கும் யாழினிக்கும் திருமணம் செய்வதை அஷய் மது பேசிய அடுத்த வாரமே ஏற்றிருக்க திருமணம் இனிதே நடந்திருந்தது. யாழினியுடன் பேசி சிரிக்கவில்லை என்றாலும் இன்றளவும் அவளை வருத்தும்படி நடக்காது இருக்கின்றார். யாழினியாக வலிய சென்று பேசினால் ஓரிரு வார்த்தைகளிலோ தலையசைப்பிலோ பதில் கூற துவங்கியிருந்தார். விசேஷ நாட்களில் அவர் யஷ்வந்த் வீட்டிற்கு வரவில்லை என்றாலும் அவ்வீட்டிலிருந்து யார் வந்தாலும் தடுப்பதும் இல்லை. சமீபமாக யாழினியிடம் தங்கள் நிறுவனம் குறித்து சில தகவல்கள் பேச யஷ்வந்தே வீட்டிற்கு வந்திருக்க அவனை வரவேற்கவில்லை என்றாலும் வெளியே போவென்று கூறாது தனதறைக்கு சென்று விட்டார். ரொம்ப சந்தோஷம்டா என்று அமுதா கூற, சரிம்மா நான் கிளம்புறேன் என்றபடி தனது மகிழுந்து சாவியை எடுத்துக்கொண்டாள். தனது உடைமைகளுடன் வந்தவள் மகிழுந்தை இயக்கிக் கொண்டு புறப்பட அர்ஜுன் ஆனந்தமாய் தங்கையை பார்த்தான். ஆம், அஞ்சனாவும் மகிழுந்து ஓட்ட பழகி உரிமமும் எடுத்திருந்தாள். திருமணமானாலும் படித்து தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற அவளது எண்ணம் கண்டு அவளை சார்ந்த அனைவருமே ஆனந்தமாய் உணர்ந்தனர். வீடு திரும்பிய அஞ்சனா புத்துணர்வு பெற்று தனது கல்லூரி பணிகளை முடித்துக்கொண்டு கீழே வந்து யமுனா, அஷரா மற்றும் மதுவுடன் ஐக்கியமானாள். அண்ணி, நீங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்த கவுன் ரொம்ப சூப்பரா இருந்தது. அதுல ஹேண்ட், நெக் அண்ட் பாட்டம்ல கொடுத்த ஃப்ளோரல் டிசைன் அவ்வளோ ரிச்சா இருந்தது என்று மது கூற, எனக்கும் அப்படி ஒன்னு ஸ்டிச் பண்ணி கொடுடா அஞ்சு என்று அஷரா கூறினாள். அஞ்சனாவின் ஆடை வடிவமைப்பிற்காக அவளுக்கென்று ஒரு பிரத்யேக அறையை அமைத்து கொடுத்திருந்தான் அவளவன். Thanks மது. கண்டிப்பா அஷா அக்கா, நெக்ஸ்ட் வீக் உள்ள கொடுக்கறேன். நம்ம எதுவோட பர்த்டே பார்ட்டிக்கு போட்டுக்கோங்க என்று அஞ்சு புன்னகையாய் கூற, ஹே ஆமால்ல, இப்ப எங்க மூணு பேருக்குமே செட் ட்ரெஸ் ரெடி பண்ணி தரியா? டென் டேஸ்க்குள்ள முடியுமா என்று அஷரா கேட்க, ஓகேக்கா நான் ட்ரை பண்றேன் என்று அவள் கூற யாதவும் யஷ்வந்தும் உள்ளே நுழைந்தனர். யஷ்வந்தை கண்டதும் கண்களில் எப்போதும் தோன்றும் அந்த மின்னலுடன் புன்னகைத்த அஞ்சனா அவன் தங்களறைக்கு செல்லவும் சில நிமிடங்களில் மெதுவாக தானும் நழுவிக்கொண்டு மேலே சென்றாள். குளித்து முடித்து டிராக் பேண்டுடன் கண்ணாடி முன்னின்று தலை துவட்டுபவன் வெற்று முதுகோடு வந்து அணைத்து கொண்டு நின்றாள் பெண். சனா ஈரமா இருக்குடி என்று அவன் கூற, பரவால்ல என்றாள். அப்ப இங்க வா என்று அவள் கரம் பற்றி தன் முன்னே இழுத்தவன், என்ன மேடம் உங்க இரட்டையரை பார்த்துட்டு வந்தாச்சா என்று கேட்டபடி தன் தலை கோத துண்டை எக்கி பறித்தவள் அவனை அங்குள்ள நாற்காலியில் அமர்த்தினாள். தானே ஆடவனுக்கு துடைத்து விட்டவள், ம் அவன் மாஸ்டர்ஸ் பண்ற பிளான்ல இருக்கான் என்று கூற, நீயும் பண்ணலாம்ல சனா என்று கேட்க, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல மாமா, நான் எம்ப்ராய்டரிக்கு மட்டும் கோர்ஸ் ஜாயின் பண்ண போறேன், அப்படியே யுவனாஸ்ல வேலைக்கும் சேரலாம்னு இருக்கேன்னு நேத்தே சொன்னேன் தானே என்று அவள் கூற, ம் என்றபடி அவள் இடை சுற்றி கரம் போட்டு அணைத்து கொண்டான். மாமா நான் அவரை பார்த்தேன் இன்னைக்கு என்று அவள் கூற அவளை புரியாமல் நிமிர்ந்து பார்த்தவன் எவர என்பது போல் ஒற்றை புருவம் உயர்த்தினான். ரஷன் என்று அவள் கூற, ஆ எங்க என்றான். வர வழியில என்று கூறியவள் ஒரு பெருமூச்சு விட்டு, அவர் சொல்லியும் குத்தம் இல்லதானே மாமா, யாருமே இல்லாம ஒரே உயிர் துணையோட வளர்ந்தவரு, தவறான புரிதல்ல திசை மாறிட்டாரு என்றவளிடம், ம் அதனாலதான் அன்னைக்கு அவன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கி வெற்றி பொறுப்புலயே கவுன்சிலிங் ஏற்பாடு பண்ண சொல்லிட்டேன் சனா என்று யஷ்வந்த் கூற அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். நிஜமாவா மாமா என்றவளிடம், ஆமா சனா, அப்ப அவன் மேல ரொம்ப கோபத்துல தான் இருந்தேன். காரணம் நீ அன்னைக்கு இருந்த நிலைமை என்று கண்களை மூடி திறந்து அவன் பெருமூச்சு விட அவன் தலை துவட்டிய துண்டை எடுத்துவிட்டு தன் கரம் நுழைத்து சிலுப்பினாள். அதில் அவளைக் கண்டு புன்னகைத்தவன் பாவையை இழுத்து தன் மடியில் அமர்த்தி, அப்புறம் அவனோட நிலைமையை யோசிச்சப்ப அவனுக்கு கவுன்சிலிங் தான் இப்ப தேவைன்னு பட்டுச்சு. அதனால கேஸ வாபஸ் வாங்கிட்டு வெற்றி தலைமையிலேயே அவனை ஒப்படைச்சிட்டேன் என்க. நல்லதுதான் மாமா என்றாள். ம் என்று அவன் கூற, மாமா ஒரு கேள்வி கேட்பேன், உண்மையா பதில் சொல்வீங்களா என்றவளிடம், கேளுடி கோழி குஞ்சு என்று ஆடவன் மேலும் அவளை இறுக்கிக் கொள்ள, நீங்களும் ஹர்ஷித் அண்ணாவும் ஃப்ரெண்ட்ஸா இல்ல எனிமீஸா என்று கேட்டவள் தொடர்ந்து, அன்னைக்கு ஒரு நாள் உங்க போன்ல கேலரியில நம்ம பாரிஸ் போனப்ப எடுத்த போட்டோஸ் பார்த்துட்டு இருந்தேன். நடுவுல ஹர்ஷித் அண்ணா யாழி அக்காவுக்கு கால் பிடிச்சு விடுற போல ஒரு வீடியோ இருந்தது. இது எப்படி உங்க போன்ல யார் அனுப்பியிருப்பான்னு பார்த்தா யாழி அக்காவும் அனுப்பல. கடைசியில தான் தெரியுது அதை ஹர்ஷித் அண்ணா அனுப்புனதுன்னு. அப்ப நீங்க சேட்ல எல்லாம் பேசிப்பீங்களா என்று அவள் தன் கேள்வியை தொடுக்க, பேசிக்கலாம் மாட்டோம் சனா, எப்பவாவது மெசேஜ் போட்டுப்போம். இன்னைக்கு நேத்து இல்ல, நாங்க தொழில இறங்குன நாள்ல இருந்தே என் நம்பர் அவன்கிட்ட இருக்கு, அவன் நம்பர் என்கிட்ட இருக்கு. ஆண்டு என்னோட ஒவ்வொரு மூவும் அவனுக்கு தெரிஞ்சிடும், அவனோட ஒவ்வொரு மூவும் எனக்கு தெரிஞ்சிடும். எப்பவாவது ஒன்னு ரெண்டு வார்த்தை வாழ்த்தோ கன்சோல்டன்ஸோ தான் போட்டுப்போம். இப்போ கொஞ்ச நாளாதான் இந்த வீடியோ பரிமாற்றம். He is showing that is he takes care of my sister என்றான். அப்ப பேசுவீங்களா? அப்ப நீங்க ஃப்ரெண்ட்ஸ் தானா என்று அவள் கேட்க, not friends not enemies, just strangers with memories என்று கூறினான். இதென்ன மாமா பதில் என்று அவள் வினவ, இதுதான் பதில் சனா. எங்களை சுத்தி இருக்கிற எல்லாரும் தான் எங்களை விரோதிங்களா சித்தரிச்சாங்க. நாங்க அப்படி நினைக்கல. ஆனா அதே போல நாங்க நண்பர்களும் இல்ல. மேபி இந்த குடும்ப சண்டைகள் இல்லாம இருந்திருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிருக்கலாம். என்னை பொறுத்தவரை அவன் ஒரு நல்ல பிசினஸ் காம்படிட்டர், இப்ப என் தங்கச்சியோட கணவன் என்று கூறினான். ஹம் என்று அஞ்சனா பெருமூச்சு விட, சரி இப்ப எதுக்கு இந்த கேள்வி என்று கேட்டவனிடம், இல்ல கேட்கணும்னு தோணுச்சு என்று அவள் கூற, எனக்கும் என்னென்னமோ தோணுதே என்று அவளை தன்னை நோக்கி இழுத்தான். மிஸ்டர் பீஸ்ட் என்று அவள் அவன் மார்பில் குத்த அவள் காதோரம் ஒரு முத்தம் வைத்து, அது என்னடி மிஸ்டர் பீஸ்ட் என்றான். அது நான் உங்களுக்கு வச்ச செல்ல பேர் என்று அவள் வெட்கத்துடன் கூற, ஆஹா என்க நான் எவ்வளோ அழகா உங்களுக்கு பீஸ்ட்னு மாசா பேர் வச்சிருக்கேன், நீங்க ஏன் மாமா கோழி குஞ்சு வவ்வா குஞ்சுன்னு கடுப்படிக்கிறீங்க என்று அவள் கேட்க அதில் வாய்விட்டு சிரித்தவன், உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்போ நீ கோழி குஞ்சு மாதிரி தாண்டி தெரிஞ்ச என்க அவன் புஜங்களில் நான்கு அடியை போட்டு அதிலேயே தலை சாய்த்தவள், நான் நிறைய மாறிட்டேன்ல மாமா என்று கேட்க அவள் தலையை பரிவாய் கோதி ம் என்றான். அவனை நிமிர்ந்து கண்ணோடு கண் பார்த்தவள், அந்த பழைய அஞ்சுவ என்னைக்காவது மிஸ் பண்றீங்களா மாமா என்று கேட்க சற்றும் யோசிக்காமல் இல்லை என்றிருந்தான். அதில் அவள் சிரிக்க, அறியாமல மூழ்கியிருந்த என்னோட சனாவை என்னைக்குமே நான் தேட மாட்டேன்டி. அந்த சனா எல்லாருக்கும் கூல கும்பிடு போட்டுக்கிட்டு தனக்குன்னு சுயமே இல்லாம இருந்த சனா. இப்ப இருக்கிற சனா அவளுக்கான அங்கீகாரத்தை தேடி ஓடுற சனா. எனக்கு இவளதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் ஆஃப்கோர்ஸ் அப்ப இருந்த அந்த பாப்பு குட்டியையும் நான் ரசிச்சேன் என்று கூறி கண்ணடித்தான். அதில் மையலுடன் புன்னகைத்தவள் அவனை கழுத்தோடு கட்டிக்கொண்டு thanks மாமா என்று உளமாற கூற, இப்படிதான் thanks சொல்லுவாங்களா புருஷனுக்கு என்றான். அவன் மார்பு ரோமங்களில் விரல் கொண்டு அவள் கோலமிட, ஏய் உனக்கு இதே வேலையா போச்சுடி, நீ கோலம் போட்டு விளையாடவும் பிடிச்சு இழுத்து விளையாடவும் தான் நாங்க முடி வளர்த்து வச்சிருக்கோமா என்று கேட்க, குட்டி பாப்பாங்கெல்லாம் அவங்க அப்பாவோட நெஞ்சு முடிய பிடிச்சு இழுத்துதான் விளையாடுவாங்க, நானும் எங்க அப்பா கிட்ட அப்படிதான் விளையாடுவேன்னு ஆதி அண்ணா சொல்லுவாங்க என்றவள் அவனை நிமிர்ந்து பார்த்து, நாளைக்கு உங்க பாப்பா விளையாடுனா சிரிச்சுட்டே வேடிக்கை தானே பாப்பீங்க, அப்புறம் பட்டா போட்ட எனக்கு உரிமை இருக்காதா என்று பொய் கோபத்துடன் கேட்க, ஆஹா என்றவன் அவள் நெற்றி முட்டி பேச்சு வேற பக்கம் போகுதே என்றான். மீண்டும் தன் கோலம் போடும் வேலையை தொடர்ந்தவள், எனக்கெல்லாம் கேர்ள் பாப்பா தான் வேணும் என்று கூற, பொதுவா பொண்ணுங்க பாய் பேபி தானே கேட்பாங்க, ஏன் டயலாக நீ சொல்ற என்றவனிடம், ம்ஹும் கேர்ள் தான் வேணும் என்றவள் அவன் கண்களை ஏறிட்டு இதழில் மெல்லிய புன்னகையும் கண்களில் மெல்லிய கண்ணீர் திரையுமாக, எப்படி ஒரு பொண்ணை வளர்க்க கூடாதுன்னு எங்க அம்மா காட்டிட்டாங்க, எப்படி ஒரு பொண்ணை வளர்க்கணும்னு நான் அவங்களுக்கு காட்டணும் என்றாள். அவள் கண்களை நிறைத்த கண்ணீர் கன்னம் தாண்டி அவன் கரத்தில் பட்டு சிதற அதை தன் இதழ் கொண்டு துடைத்தவன் அவள் இதழோடு தன்னிதழை பூட்டிக் கொண்டான். ஆழமாய் அழுத்தமாய் காதலாய் ஆசையாய் மோகமாய் அவன் தொடங்கிய முத்த யுத்தம் பெண்ணவளின் மென்மையான ஆளுமைக்குள் அவள் கட்டுப்பாட்டில் முடிவடைந்தது.
இதழில் ஒரு மயக்க புன்னகையுடன் அவளை அணைத்தபடி அந்த உடை மாற்றும் அறையில் வெற்று தரையில் அவன் படுத்திருக்க, பெருமூச்சுக்களுடன் அவன் மார்பில் சாய்ந்திருந்தவள் நாணம் பூசிய கன்னங்களை அதில் புதைத்து கொண்டாள். வெளியே அவன் அலைபேசி அழைப்பதன் சத்தம் கேட்க, அம்மாதான்னு நினைக்கிறேன் என்று கூற, சாப்பிடவாதான் இருக்கும் என்று அவள் கூற, அதான் நான் சாப்பிட்டுட்டேனே என்று அவளை பார்த்து கண்ணடித்தான். மாமா என்று சினுங்கி, நீங்க போங்க எனக்கு வேண்டாம் என்று கூற வந்தவள், நீங்க சாப்பிட்டுட்டு எனக்கு ஜூஸ் மட்டும் கொண்டு வாங்க என்றாள். அவளை அணைத்து அழுத்தமாய் ஒரு முத்தம் பதித்தவன் அவள் சொல்படி சென்று உண்டு முடித்து அவளுக்கான பழசாறுடன் வர அதற்குள் குளித்து இரவு உடைக்கு மாறியிருந்தாள். அவன் கொடுத்த பழசாற்றை வாங்கி பருகிவிட்டு அவனோடு படுத்தவள் மனதில் அப்படி ஒரு நிம்மதி. என்ன ஒரு அழகான வாழ்க்கை இது! இந்த மாயவன் தன் வாழ்வில் வராதிருந்தால் தன் வாழ்வு எப்படி இருந்திருக்குமோ என்று எண்ணுகையிலேயே அவள் உடல் சிலிர்த்தது. அவளை அணைத்தபடி படுத்திருந்தவன் அச்சிலிர்ப்பை உணர்ந்து, என்னடி மனுஷனை படுத்தாத, எனக்கு தூங்கணும் என்க பலுக்கி சிரித்தவள், thanks and love you மாமா என்று அணைத்து கொள்ளவும் தானும் அணைப்பை இறுக்கி அவள் நெற்றி முட்டி படுத்தான். அனைவருக்கும் குழந்தை போல பொம்மையாய் திரிந்தவள் இந்த காந்தனுக்கு மட்டுமே குழவியாய் மாறி மற்றோர் முன் தலை நிமிர்ந்து காதல் வாழ்வில் நிலை நிமிர்ந்து நின்றாள்.